யானை மற்றும் பார்வையற்ற மனிதர்களின் கதை. ஒரு காலத்தில் பழைய இந்தியாவின் ஒரு சிறிய கிராமத்தில் ஐந்து குருடர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் பல வகைகளில் அறிவாளிகளாக இருந்தனர். ஆனால் அவர்கள் எப்போதும் ஒரு யானையை சந்தித்ததில்லை. கிராமத்து மக்கள் பெரும் சக்தியுள்ள யானையைப் பற்றி பேசிக்கொண்டு அதன் வலிமை, அளவு மற்றும் பல்வேறு அம்சங்களை விவரித்தார்கள். இதில் ஆர்வம் கொண்ட ஆனால் பார்க்க முடியாத அந்த குருடர்கள் யானை என்றால் உண்மையில் என்ன என்பதை புரிந்து கொள்ள ஆவலாக இருந்தனர். அவர்களின் ஆர்வத்தை கேட்ட ஒரு பரிவழி கொண்ட ராஜா அவர்களுக்காக இந்த விருப்பத்தை நிறைவேற்ற தீர்மானித்தார். அவர் தனது அரசாங்க காவலர்களை பெரியதொரு கனிவுள்ள யானையை கிராம சதுக்கத்தில் கொண்டு வருமாறு உத்தரவிட்டார். ஒட்டுமொத்த கிராமத்தினரும் மகிழ்ச்சியுடன் கூடியிருந்தனர். குருடர்கள் அந்த மகத்தான விலங்கை காணும்படி அழைக்கப்பட்டனர். அப்போது ராஜா பேசினார். நீங்கள் அனைவரும் யானையைப் பற்றி கேட்டிருக்கிறீர்கள். இப்போது அதைத் தொடர்ந்து அது எப்படி இருக்கிறது என்பதை விவரிக்குமாறு அழைக்கிறேன். குருடர்கள் மகிழ்ச்சியுடன் யானையை குறித்து ஆராயத் தொடங்கினர். அவர்களில் ஒவ்வொருவரும் யானையின் வெவ்வேறு பகுதிகளை தொட்டு பார்த்தனர். தந்தம் தொட்ட மனிதன். முதல் குருடர் முன்னோக்கி நடந்து சென்று தனது கைகளால் யானையைத் தொட முயன்றார். அவரது விரல்கள் யானையின் நீண்ட நெகிழ்வான தந்தத்தை தொட்டன. அவர் அதன் உருவத்தை ஆராய்ந்து அது எவ்வாறு நகர்கிறது மற்றும் வளைக்கிறது என்பதை உணர்ந்தார். மிகுந்த உற்சாகத்துடன் அவர் கூறினார், ஆஹா! யானை ஒரு தடித்த, சக்தி வாய்ந்த பாம்பு போல இருக்கிறது. இது நீளமாகவும் பல திசைகளில் மடக்கிக் கொள்ளக்கூடியதாகவும் உள்ளது. காதை தொட்ட மனிதன். காதை உணர்ந்த மனிதன். இரண்டாவது குருட்டு மனிதன் யானையின் காதைத் தொட்டான். இது பெரியது, தட்டையானது, சற்று கடினமானதாக இருந்தது. ஒரு சிறிய புன்னகையுடன் கூறினார். இல்லை, இல்லை, யானை ஒரு பெரிய கைப்பிடியுள்ள விசிறி போல் உள்ளது. இது அகலமாகவும் மெல்லியதாகவும் இருக்கிறது. மேலும் இது முன்பும் பின்னும் அசைகிறது. காலை பற்றிய மனிதன். மூன்றாவது குருடர் யானையின் அருகில் நின்று அதன் காலில் தனது கைகளை சுற்றி பிடித்தார். அந்த தடித்த, உறுதியான அங்கத்தை உணர்ந்தபோது அவர் உறுதியாக கூறினார். நீங்கள் இருவரும் தவறாக நினைக்கிறீர்கள். யானை ஒரு வலுவான மரக்கிளம் போல் இருக்கிறது.
இது மிகுந்த பலத்துடன் நிலைக்கிறது. அதனை அசைக்க முடியாது. மேலும் இது வட்ட வடிவத்தில் உள்ளது. பக்கத்தை தொட்ட மனிதன். நான்காவது குருடர் இரண்டு கைகளையும் யானையின் பெரும் உடலுக்கு எதிராக வைத்தார். தனது கைகளை அந்த பரந்த, உறுதியான பரப்பில் நகர்த்தியபோது, அவர் புரிந்து கொண்டதை உணர்ந்து தலை அசைத்தார். நான் புரிந்து கொண்டேன். யானை ஒரு பெரிய சுவரைப் போல உள்ளது. இது பரந்தது, சமதளமாக உள்ளது. மேலும் அதை நகர்த்த முடியாது. வாலை பற்றிய மனிதன். ஐந்தாவது குருடர் யானையின் மெல்லிய கயிறு போன்ற வாலை பிடித்தார். அதன் சிறிது கடினமான தன்மை மற்றும் மெதுவாக அசையும் இயக்கத்தை கண்டுபிடித்த அவர் சிரித்துக்கொண்டே கூறினார். நீங்கள் எல்லாரும் தவறாக நினைக்கிறீர்கள். யானை ஒரு கயிறு போல் உள்ளது. இது மெல்லியதாகவும் கடினமாகவும் இருக்கிறது. மேலும் இது காற்றில் தாங்கி ஆடிக்கொண்டே இருக்கும். விவாதம் தொடங்குகிறது. ஒவ்வொருவரும் தமது விளக்கம் சரியானதுதான் என்று நம்பினார். அவர்கள் வாதாடத் தொடங்கினர். ஒருவரும் மற்றவர்களை ஏற்காமல் தாங்களே சரி என நினைத்தனர். முட்டாள்களே முதல் மனிதர் கூறினார். நான் என்ன உணர்ந்தேன் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். யானை ஒரு பாம்பு போல் உள்ளது. இல்லை, இல்லை. இரண்டாவது மனிதர் எதிர்ப்பு தெரிவித்தார். இது தெளிவாக ஒரு விசிறி போல் உள்ளது. நீங்கள் எல்லாரும் தவறாக நினைக்கிறீர்கள். மூன்றாவது கூறினார். யானை ஒரு பெரிய மரக்கிளம் போல் உள்ளது. இது ஒரு பரந்த சுவரைப் போல இருக்கிறது. நான்காவது வாதிட்டார். நீங்கள் எல்லாரும் தவறாக இருக்கிறீர்கள். ஐந்தாவது கத்தினார். இது ஒரு கயிறு மட்டுமே. அவர்கள் ஒருவரையொருவர் எதிர்த்து வாதிடத் தொடங்கினர். அவர்களின் விவாதம் மேலும் மேலும் தீவிரமாகி முழங்கியபடி செல்வதைக் கண்ட அரசன் தனது கையை உயர்த்தி அவர்களை அமைதியாக இருக்குமாறு செய்தார். கதையின் நீதி. இந்த பாரம்பரிய கதை ஒரு ஆழமான பாடத்தை அளிக்கிறது. நம்முடைய பார்வை எப்போதும் வரையறுக்கப்பட்டதே. முழுமையான புரிதல் பெற நம்முடைய அனுபவத்திற்கும் அப்பாற்பட்டதை காண கடைசியாகிறது. பார்வை சார்பானது. ஒவ்வொருவரின் உண்மை புரிதலும் அவர்களின் அறிவு, உணர்வு மற்றும் அனுபவத்தினால் கட்டுப்படுத்தப்படுகிறது. குருடர்கள் போல் நாம் பெரும்பாலும் நாம் அறிந்ததே முழு உண்மை என கருதுகிறோம். ஆனால் உண்மையில் நாம் அதன் ஒரு பகுதியை மட்டுமே பார்க்கிறோம். வேறு பார்வைகளை மதிக்கவும். மக்கள் வெவ்வேறு கருத்துகளை வைத்திருக்கலாம். ஆனால் அதனால் அவர்கள் தவறாக இருக்க வேண்டும் என்றில்லை. ஒவ்வொருவரின் பார்வையும் அவர்களின் அனுபவத்தால் உருவாக்கப்படுகிறது.
மற்றவர்களை புரிந்துகொள்ள அவர்களின் கோணங்களை கவனமாக கேட்டு புரிந்துகொள்ள முயற்சிக்க வேண்டும். முழு படத்தை பார்க்க முயற்சிக்கவும். யார் சரி என்று வாதாடுவதற்கு பதிலாக முழு கதையை புரிந்துகொள்ள முயற்சிக்க வேண்டும். உண்மையான ஞானம் பல்வேறு பார்வைகளை ஒன்றாக சேர்த்து சமரசம் செய்யும் திறனில்தான் உள்ளது. அது ஒரு புதிரின் துண்டுகளைப் போல் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். தன்னம்பிக்கையால் மறுபக்கம் பார்க்காதீர்கள். பல்வேறு வாழ்க்கை மோதல்கள் ஒருவரின் பார்வையே முழு உண்மை என பிடிவாதம் பிடிப்பதால் உருவாகின்றன. குருடர்கள் போல் நாம் நம்முடைய அனுபவத்தில் மட்டும் கவனம் செலுத்தினால் பெரிய உண்மையை தவறவிடக்கூடும். பார்த்ததற்கு நன்றி. இது உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால் வேறு ஒருவருக்கும் இது உத்வேகம் அளிக்கக்கூடும். பாருங்கள், பகிருங்கள், ஊக்கத்தை பரப்புங்கள்.